மயூரி மற்றும் MAYILOSAI நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா வாசுகி மனோகரனோட நிகழ்ச்சியை தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தோம். வீடியோவை பார்த்துட்டு நிறைய நபர்கள் வீடியோக்களை கமெண்ட்ஸ் போடுறதும் உண்டு. அதில் ஒரு நபர் வீடியோவை பார்த்துட்டு வாசுகி மனோகரனோட திருச்செந்தூர் ஸ்பீச்சை கேட்டு சுயம்பு லிங்க முருகன் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் தரிசிச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐநூறு கேலண்டர்ஸ் அடித்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு நபர் ஒரு ஆடியோ பதிவிட்டிருக்காங்க. அந்த ஆடியோ எப்படி இருக்குது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த மேடம் பேர் ராஜேஸ்வரி மேடம். அவங்களோட ஆடியோ எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம்.
நமஸ்காரம். வேலும் மயிலும் துணை. ஆன்மீக சொற்பொழிவாளர் திருமதி வாசுகி மனோகரன் அவர்களின் ஷஷ்டி தொடர் ஐந்து நாள் ஆன்மீக சொற்பொழிவை யூடியூபின் வாயிலாக கேட்கப்பெற்று பெரும் பாக்கியம் அடைந்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்தலத்தை பற்றி மேடம் சொல்கிறத கேட்டு எங்கே அடுத்த நாள் எந்தெந்த ஸ்தலத்துக்கு லைனாக போகிறதுன்னு ப்ரோக்ராம் பண்ணுற அளவுக்கு அடுத்த நாள் என்னத்தை பற்றி சொல்ல போகிறாங்க, எந்த ஸ்தலத்தை பற்றி சொல்ல போகிறாங்க அப்படின்ற ஒரு ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். மேடம் சொல்கிற மாதிரி இதை உலகெங்கும் ஒளிபரப்ப செய்து அவங்கவுங்களுக்கு அதை எடுத்துன்னு வந்து சேர்த்த பெருமை மயூரி டிவியின் உரிமையாளர் ஆறுமுக நயினார் ஐயா அவர்களே சாரும். எங்களுக்கு அவருடைய மிகப்பெரிய நன்றியை நான் இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடம்க்கும் இந்த ஒரு சின்ன சந்தர்ப்பத்து மூலிமா அவங்களுடைய பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். இவ்வளோ நாள் நாங்கள் இருந்தோம், எங்களுக்கு இந்த ஸ்தலம் தெரியாத போயிடுத்து. பஞ்சஷ்டி போகலாமா, உத்தரகோசமங்கை போகலாமா, ரணபலி முருகன் போகலாமான்னு பார்த்துட்டு இருந்தோம். சரி, நம்ம இங்கே போயிட்டு வருவோம், சுயம்புவாக இருக்காரே சுப்பிரமணியர்னு போய் பார்த்துட்டு வந்தோம். அருமையாக இருக்குது ஸ்தலம். அங்கே ஆலய அர்ச்சகர் வந்து ஒரு ஒரு முறையும் தேனாலையும் பாலாலையும் அபிஷேகம் கிருத்திகை தோறும் சஷ்டி தோறும் செய்யும் பொழுதும் சுப்பிரமணிய புஜங்கத்தை சொல்லி அவர் பண்ணுற விதமே வந்து அலாதி. இது வரைக்கும் நான் எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு அபிஷேகத்தை பார்த்ததில்லை. முருகன் சுயம்புவாக இருக்கார், வள்ளி தேவசேனா சமேத. மிகப்பெரிய ஸ்தலம். அம்மா சொல்கிற மாதிரி சாதாரண ஸ்தலமே அல்ல அது. அருமை. என் கூட வந்த அத்தனை பேருக்கும் கை மேலே நல்ல அவருடைய அனுகிரகம் கிடைச்சிருக்கு. ஒவ்வொருவரும் அந்த ஸ்தலத்துக்கு முடிஞ்ச போது போய் கண்டிப்பாக முருகனுடைய அருளுக்கு பாக்கியமாகணும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் போக முடியும். எல்லாரும் முயற்சி பண்ணலாம், கண்டிப்பாக போயிட்டு வாங்கோ. அந்த ஸ்தலத்துக்காக என்னால் முடிஞ்சது ஒரு ஐநூறு கேலண்டர்ஸ் புது வருடம் வந்ததால் என்னால் அதை பண்ண முடிஞ்சுது, அதை பண்ணியிருக்கேன். சுற்றியுள்ள ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு அந்த சுயம்பு சுப்பிரமணியர் குலதெய்வமாக அருள்பாலிக்கிறாராம். அது சிவாச்சாரியார் சொல்லி கேட்டேன். அவர் ஆலய பரம்பரை சிவாச்சாரியார். அவங்க ரொம்ப அருமையாக இருக்கும், போயிட்டு வாங்க. இந்த கேலண்டர் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கிறதோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி, அதை வாங்கிக்கோங்க. மிக்க நன்றி. எனக்கு என்னைக்கு வந்து வாசுகி மனோகரன் அவர்களை நேராக பார்க்க போகிற சந்தர்ப்பம் கிடைக்க போகிறதுன்னு தெரியல. மிக்க நன்றி. நமஸ்காரம்.